சரி சரி சரிம்மா சரிம்மா. வாங்க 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 வாங்க. ம் ம் சரி, வாங்க வாங்க. ஆ ஆ சரி. ம் ஓகே. ஆ சரிம்மா சரிம்மா, அப்படியே நடக்கட்டும்மா. நீங்கள் சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடு வாங்க. கையில் தான் தரணுமா? வாங்க கையில் தரேன். அவ்வளோதானே? இந்தாங்க. சரி சரி சரி, சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வெள்ளை கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேன். சாப்பிடுங்க. யார் மேலே உழ போதுமா, பயமா இருக்கு, சண்டைக்கு வர போறா. தேங்க்யூம்மா.